சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாம் மாதம் ஒன்பதாம் தேதி மண்டல அபிஷேகமானது நடைபெற உள்ளதுங்க. ஆமாங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் குக்குண்டி கிராமத்தில் ஏரிக்கரை ஓரத்தில் விவசாய இடத்தில் அமைஞ்சு உள்ளதாங்க இப்படி ஒரு பழமையான ஆயிரத்தி நூறு வருடம் பழமையான சிவலிங்கம். இந்த சிவலிங்கமானது பிரதிஷ்டை பண்ணி இன்றைக்கி நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல அபிஷேகமானது சிறப்பான முறையில் ஒன்பதாம் தேதி அன்று நடைபெற உள்ளதுங்க. ஆமாங்க, சிவாய நம. ஒரு மூன்று மலை அளவில் இருந்து மண்டல அபிஷேகமானது நடைபெற உள்ளதுங்க. ஊர் மக்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணுங்க. நம்ம கோவை அரண்பணி அரண் கட்டளை மூலியமாகவும் ஊர் மக்கள் மூலியமாகவும் ஊர் தலைவர், நாட்டாமக்காரு, அங்கே ஊரில் இருக்கும் எல்லா ஜனங்களும் சேர்ந்து இப்படி ஒரு அழகான சிவலிங்கம் ஞான பெருங்கூத்தருடைய சுவாமிக்கு நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணுங்க. சிவாய நம. எவ்வளோ அழகான அற்புதமான ஞான பெருங்கூத்தருடைய சிவன் கோயிலுக்கு நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகங்க ஒன்பதாம் தேதி என்று. சிவாய. ஆற்காட்டிலேருந்து உங்கள் விஜய்.